ஸோ இந்த மாதிரி குட்டி அனியன்ஸுங்க தான், அது பேர் செட்டுன்னுவாங்க இந்த ஊரில், அனியன் செட்டுன்னுவாங்க. ஸோ இது ப்ராட் பீன்ஸு, இது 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 ஒரு ப்ராப்பர் பீன்ஸு. இந்த மாதிரி ஆண்டனா வச்சு வளருது பாருங்கள், அதெல்லாம் பீஸு. அதுக்கு தான் அவங்களுக்கு சென்டரில் ஒரு வாய்க்கா மாதிரி போட்டு பங்காளிங்க சொத்து தகராறு வரக்கூடாதுன்னு செப்பரேட் பண்ணி அவங்களை செப்பரேட் செப்பரேட் பண்ணிட்டுக்கிறேன். டொமேட்டோஸில் கூட ரெண்டு சின்னதாக இருந்தது, பார்த்துட்டு பண்ணிட்டேன். So I'm going to like basically use this to cut, score this here, cut it.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
பீன்ஸுங்க நல்லா வந்துச்சுங்க. அந்த பெல்லட் போடுறதுலேருந்து ஸ்லக்ஸுங்க வந்து சாப்பிட்றதில்ல. அதுவும் 2-3 நாள் ரொம்ப வெயில வேறு இருந்துச்சு. ஸோ அதில் நல்லா ஒரு நாளைக்கு 2 வாட்டி தண்ணி ஊற்றினேன். ஸோ அதில் சரியாக வளருது. ஸோ அதில் நிறைய வீட்ஸ் இருக்குது. So now I know what are the weeds. அதில் கொஞ்சம் வளர்ந்தவொடனே தெரிஞ்சிடும் செடி எது பீஸ் அண்ட் பீன்ஸு, எது வீட்ஸ்னு. ஸோ அதை க்ளீனாக இப்போ உட்காந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுருவேன், அவ்வளோதான். அந்த எக்ஸ்ட்ரா வளர்கிற இதுங்கெல்லாம் இருக்குதுங்க பாரு, அதெல்லாம் பிச்சு போட்டுருவேன். ஸோ இது ப்ராட் பீன்ஸு, இது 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 ஒரு ப்ராப்பர் பீன்ஸு. இந்த மாதிரி ஆண்டனா வச்சு வளருது பாருங்கள், அதெல்லாம் பீஸு. I'm happy now. இந்த பெல்லட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால தான் இதெல்லாம் தோணுது. பட் என்ன ப்ராப்ளம்னா தண்ணி ஊற்றுனோடனே பெல்லட்ஸ் எல்லாம் கரைஞ்சிடுது. பட் கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால கூட ஸ்லக்ஸுங்க அவ்வளோ slugs like damp climate. So இதுவும் கூட நல்லா வளர்ந்துச்சு. Actually one more update is, எனக்கு மின்ட் எங்கே வைக்கிறதுன்னு இடம் புதுசாக பார்த்துட்டேன் இது. ஸோ இது வந்துட்டு lemon balm, rosemary, lemon balm, mint. இது it's a nice place. இதை கிளியர் பண்ணேன் இப்போ தான் புதுசாக, இப்போ தான் நெட் வச்சேன். I put it in the ground. என்னென்னா லைக் மின்ட்டுக்கும் லெமன் பாமுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. எல்லாம் சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க மாதிரி பங்காளிங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு சென்டரில் ஒரு வாய்க்கா மாதிரி போட்டு பங்காளிங்க சொத்து தகராறு வரக்கூடாதுன்னு செப்பரேட் பண்ணி அவங்களை செப்பரேட் செப்பரேட் பண்ணிட்டுக்கிறேன். And more than that, what I'm planning to do is, so this will be the end. நான் இதுக்கு மேலே ஃபுல்லி ஷெட் போட்டுருவேன் இங்கே அந்த மேலெல்லாம். இதுதான் பவுண்ட்ரி. ஸோ இன்னொரு வேலை என்ன பண்ணலான்னு இருக்கிறேன்னா, I'm going to make this empty area into a herbs corner. So which will be close to, நான் இங்கே ஷெட்டு கிட்டு போட்டேன்னா இங்கே ஒரு சேர் மாதிரி போட்டு இங்கே உட்காந்து பார்க்குவேன். ஸோ தேவையானப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஹர்ப்ஸுங்களை பிச்சுன்னு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். So that's a plan. இந்த இங்கே போடுவேன் பெரிய அங்கே இந்த பாக்ஸுங்களை இருக்க பண்ணி வச்சிடறேன் இல்லைங்களா, இது ரைஸ் பெட்ஸு, அதை எடுத்து இங்கே போட்டுற போகிறேன். ஸோ இந்த பக்கம் இப்போ டெவலப் பண்ணின்னு போயின்னு இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அப்டேட் ஆன் நூக்கல், கேரட்டு, ஆனியனு, வெங்காயம். நூக்கல் நல்லா வளர்ந்துக்குதுங்க, பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். இதுதாங்க நூக்கல் செடி இது. ஆனால் இங்கே கூட நிறைய வீட்ஸுங்க வளர்ந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் பெஸ்ட் திங் என்னன்னா, எனக்கு இப்போ எல்லாம் சின்னதாக வளர்றப்ப எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பாருங்க, இதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸே இருக்கிறது இல்லைங்க. வளர்றப்ப கொஞ்சம் வளர்ந்து செகண்டு ஆர் தேர்டு இலை வரப்போ தான் அது டிஃப்ரென்ஸே தெரியுது. ஸோ சிமிலர்லி இங்கே தெரியுது பாருங்க, இது கேரட்டு நல்லா வளர வளர செகண்ட் லீஃப் தான் ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். பட் குட்டியாக வளர்கிறப்ப எல்லா செடியும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அங்கே உக்காந்து பண்ண இல்லைங்களா டீவீடிங்கு, அதே மாதிரி இங்கே கூட பண்ணணும். எல்லாத்தையும் உக்காந்து எடுக்கணும். இப்போது ஆக்சுவலி அங்கே ஒரு இடம் பண்ணேன் நான், காட்டுறேன் இருங்க. ஸோ அந்த இடம் பாருங்கள். உட்காந்து மத்தியானம் வந்திருந்தேன் இல்லைங்களா வாக்கிங்கு, அந்த டைமில் உட்காந்து கொஞ்ச நேரம் பண்ணேன். டேக்ஸ் அ லாங் டைம்ங்க, ஏன்னா கேரட்டோட நல்லா ரோவாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ பார்த்து உஷாராக எடுக்கணும். அங்கே இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, அங்கே ஃபுல் நெட்டில்ஸ் வேறு வளர்ந்துட்டு இருக்குது. So I have to make a platform. அங்கே வுட்டு பீஸ் இருக்குது, அதுங்களை எடுத்துன்னு வந்து மேலே போட்டு அங்கே உட்காந்து பண்ணணும். இப்போ இந்த டைம் இருக்குது இன்னும், தான் ஆல்மோஸ்ட் 9 o'clock sunset ஆகிற time. But yeah, I try to finish as much as possible and go. Onions நட்டுங்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா, இங்கே ஆனியன்ஸு சீட்ஸ் போட்டேன் நான் இங்கே. பட் எதுவும் வளர்கிற மாதிரி தோணல எனக்கு. மோஸ்ட்லி வெதர் கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால ஜெர்மினேட் ஆக மாட்டேங்குது. இந்த ஜூனில் இருந்து கூட லைக் 20 டிகிரிஸ் யூஸ்வலி, அப்போ கூட ஆகல. So what I am planning to do now is, அதான் பக்கத்தில் அலாட்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, ஒரு ரொமேனியன் ஃபேமிலி ரன் பண்ணுறாங்க. அதை அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுது, இது நூக்கல் கூட பாருங்கள் எல்லாம் ஸ்லக்ஸுங்க சாப்பிட்டுச்சு. அது இதுங்களை கிளியர் பண்ண போன உடனே, கிளியர் பண்ண உடனே ஸ்லக்ஸுங்க வந்து சாப்பிட்டுச்சு. They become like highway for them. So அக்கம் பக்கம் எதுவும் இல்லைன்னு ஸ்லக்ஸுங்க சாப்பிட்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது பேர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அப்படியே ஆனியன்ஸுங்க கூட சரியாக வரல இந்த வாட்டின்னு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, அனியன் செட்டு யூஸ் பண்ணுங்க இன்ஸ்டெட் ஆஃப் சீட்ஸு, அது நல்லா வருதுன்னு. ஸோ அதுதான் அவங்க தான் கொடுத்தாங்க இந்த செட்டுன்னு. So there are two ways to grow அனியன்ஸுங்க. One using seeds or one using sets. Set வந்துட்டு இதுதான் பேர், காட்டுறாருங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி அனியன்ஸுங்க தான், அது பேர் செட்டுன்னுவாங்க இந்த ஊரில், அனியன் செட்டுன்னுவாங்க. ஸோ இதுனா அதுனா லைக் அனியன் ஸ்டோரி வந்துட்டு they are biennial, means like by two, ஒரு ரெண்டு ரெண்டு உயிர் அதுங்களுக்கு ஜென்ரலி. அப்படி சொல்லப்போனால் ரெண்டு உயிர். ஸோ சீட்லேருந்து வளருது இல்லைங்களா, அது வளர்ந்த உடனே they will grow to a big onion. And ஒரு சீசன் ஆனால் அந்த அப்படியே அதை பிடுங்காமல் அப்படியே விட்டிங்கன்னா மண்ணுலேயே, so it will wither away and die. Means like டைன்னு இல்லை, it will become these, இந்த மாதிரி சின்னதாக ஆகிடும். ஸோ அதே நீங்கள் அப்படியே இன்னொரு சீசன் விட்டிங்கன்னா it will grow back again, and that time it will grow to reproduce second time. So they will grow strong just so that they can reproduce. அப்போ தான் they will grow flowers and then அதுலேருந்து சீட்ஸ் எடுத்து நெக்ஸ்ட் சீசனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு லைஃப் ஆச்சு இல்லைங்களா, அதில் செகண்ட் இது வரப்போ இந்த இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும் அனியன், அதை எடுத்து நம்ம வச்சாக்கா இந்த வாட்டி கூட லைக் செகண்ட் இது வந்துட்டு it's almost like second life for it. It will give you good onion. So அதை தான் அவங்க கொடுத்தாங்க, அவங்க அதை தான் இப்போ I'm planting them. So இந்த ரெண்டு ரோ ரெட் அனியன் ஆச்சு, இப்போ அந்த பக்கம் அந்த ரோ ஒயிட் அனியன் வைக்க போகிறேன். இப்போ ஆக்சுவலி இன்னொரு டெக்னிக் கற்றுக்கினாங்க. இப்போ அக்கப்பக்கம் எல்லாம் லைக் பார்த்து காப்பி அடிச்சுட்டு தான் இதெல்லாம். என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஸ்லக்ஸுங்க சாப்பிடாத இருக்கிறதுக்கு, இருங்க கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. நான் ப்ளூ பேலட் போட்டு வச்சிருக்கிறேன். பட் அது மழை வந்துச்சுன்னா இல்லை கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா அது சீக்கிரமாக கரைஞ்சி போகுது. So then they become target to slugs. கொஞ்சம் வெட்டாக டேம்பாக இருந்துச்சுன்னா ஸ்லக்ஸுங்க வந்து சாப்பிட்றோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கிறேன், இது ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? நான் போன வாட்டி காமிச்சேன் நான். இல்லை தான் என் சீட்லிங் எல்லாம் போட்டு வைக்கிறது நான். அந்த ஹோல் செட் எடுத்துன்னு வந்துட்டேங்க. பாருங்க, அந்த ஹோல் செட் எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ என்னன்னா இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, I'm going to cover them like this.
இது மேலே என்ன ஒரு கல் மாதிரி இப்படி வச்சிருவேன். கல் வச்சுட்டேன்னா அவ்வளோதான், அது பாட்டு அதுங்க சேஃபாக இருக்கும். ஸோ காற்றுல அடிச்சுனும் போகாது till they grow up. Like கொஞ்சம் ஒரு 2-3 லீவ்ஸ் வந்துச்சுன்னா அதான் பட் ஸ்லக்ஸுங்க வந்து சாப்பிட்டாலும் ஒன்றும் யூஸ் இல்லை. அது it will still manage to grow. So அதுதான் பண்ணலான்னு இருக்கிறேன். So I have got all the set. இப்போ ஒரு 12னா இருக்குதுங்க இப்போ இருக்குது. டொமேட்டோஸில் கூட 2 சின்னதாக இருந்தது பார்த்துட்டு பண்ணிட்டேன். So now it's up to them to grow. ஸ்லக்ஸ்லேயும் காப்பாற்றும். அண்ட் then it will கொஞ்சம் சன்லைட் வந்தாலும் it will actually create some like ஒரு மாதிரி ட்ராபிக்கல் எஃபெக்ட் க்ரியேட் பண்ணும். Because it's in closed enclose area. இப்போ கொஞ்சம் ஸ்டீம் அதெல்லாம் க்ரியேட் ஆச்சுன்னா நல்லா டெம்பரேச்சரும் நல்லா மெயின்டைன் ஆகும். நைட் டெம்பரேச்சர் தான் ரொம்ப வரிங் ஆகுது. லைக் நைட் டெம்பரேச்சர் இப்போ கூட 6 டிகிரிஸ் 7 டிகிரிஸ் போகுது. So soil is not warming up. That's a main reason they are like not growing too much. இங்கே கூட they are like not growing too much. And then இந்த பக்கத்தில் ரொமேனியாக்காரன் சொல்லியிருந்தாங்க, க்ரீன் ஹவுஸ், அது அவங்களுக்கு பாலி ஹவுஸ் பாலிட்டனல் இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீன் கலரு, அதில் வளர்கிற செடிங்க எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்குதுங்களாம். லைக் ஆபர்ஜின்ஸ் அவங்க அதில் உள்ளே படுத்து வச்சுருக்காங்க. ஸோ டிபெண்ட்ஸ், லைக் ஜெர்மினேஷனுக்கு ஒரு டெம்பரேச்சர் வேணும், அப்புறம் ஒரு பேஸ் டெம்பரேச்சர் வேணும் செடிங்க வளர்கிறதுக்கு கூட. So that temperature is not okay இந்த night. So even though the day temperature is like 20 degrees கிட்ட கிட்ட போனாலும் நைட்டில் அட்லீஸ்ட் ஒரு 10-12 இருந்துச்சுன்னா கூட ஓகே. இப்போல்லாம் 7 டிகிரிஸ் 8 டிகிரிஸ் போகுது, ஃப்ராஸ்ட் இல்லை. So that is okay. ஜூன்லலாம் frost ரொம்ப கம்மி தான். கொஞ்சம் கொஞ்சம் டெம்பரேச்சர் நல்லா இருந்துச்சுன்னா சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்துச்சுங்கன்னா ஸ்லக்ஸுங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. Back to my work desk. So இன்னொரு டெக்னிக் நான் அக்கா பக்கம் பார்த்தா, அதை கூகுளில் பார்த்தது கூட, இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துட்டு, இல்லை this is like Pepsi Cola பாட்டிலுங்கிறதுங்க. இது என்ன பண்ணுறாங்கனாக்கா எடுத்துட்டு இந்த பாட்டமை கட் பண்ணி எடுத்துருவாங்க. பாட்டமை கட் பண்ணி எடுத்துட்டு இப்படி கவர் பண்ணி ஒரு செடிக்கு சுற்றி வச்சிருவாங்க. இப்படி லைக் you can just நல்லா கெட்டி அப்படி அமுத்தி விட்டா it will just stop there. ஸ்லக்ஸுங்களும் சாப்பிடாது. And then it will save it from other plants, அது plant eating birds as well. இப்போ இளந்துளிர் இருக்கு இல்லைங்களா, அது பிளான் இது பேர்ட்ஸும் கூட வந்து சாப்பிட்ருவாங்க. They make good nice food. So இது நான் ரெடி பண்ணிட்டு காட்டுறேங்க. நான் என் டூல் செட்டில் ஒரு கத்தி வச்சுன்னுப்பேன் எப்போ பாரு. இருக்கு பாருங்க, ரொம்ப டேஞ்சரஸ் கத்திங்க இது, ரொம்ப ஷார்ப்பு. ஸோ அதுதான் நான் சேஃபாக வச்சுட்டு இருப்பேன், பசங்க கையில் கிடைக்கூடாதுன்னு. So I'm going to like basically use this to cut, score this here, cut it. Final product காட்டுறேன் இருங்க. கட் பண்ணிட்டேங்க. ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ண முடியல, like it was very wobbly. Mostly நான் மூடி போட்டு பண்ணிக்கணும் மாதிரி இருந்துச்சு போல இருக்கு. But anyway this will still work. கொஞ்சம் ரேக்கடாக இருக்கிறது கூட நல்ல மண்ணில் நல்லா குத்த முடியும். ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா கூட கஷ்டம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு நூக்கல்னா காப்பாற்ற பார்க்குறேன் இருங்க. வீட்டில் கொஞ்சம் பாட்டில்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து நூக்கல்களை காப்பாற்றலாம் தான். ஆயிடுச்சுங்க. ஸோ அது உள்ள ஒரு நூக்கலை வச்சு மேலே ஒரு கல் வச்சு விட்டேன், so that it doesn't get காற்றுல இதாகிடக்கூடாதுன்னு. அந்த மாதிரி நிறைய நூக்கல் இருக்குங்க. அது இப்போ போய் எப்படின்னா அர்ஜென்ட்டில் போய் நிறைய பாட்டிலுங்களை இப்போ தேடி எடுத்துகிட்டு வரணும். Hopefully they will survive.